ஹலோ எப்படி இருக்க இப்படி மாறிச்சு அதுக்கு பிறகு இன்னும் சொல்லலாம் வாடா போடாம சொல்ற அளவுக்கு கூட மாறிச்சு ஆனா இப்ப பாத்தீங்களா அந்த தலைவர் கட்சியினுடைய தலைவர் அவர் நாடாளுமன்ற கழக குழுவினுடைய தலைவர் இப்ப சொல்ல முடியுமா சொன்னா அவரை எல்லாம் விட்டுருவீங்களா திராவிட முன்னேற்ற கழக பொருளாளர் நாடாளுமன்ற கழக குழுவினுடைய தலைவர் அருமை நண்பர் டி ஆர் பாலு அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய நூல்கள் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கும் திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள மாண்புமிகு ஒன்றிய முன்னாள் அமைச்சர் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய திரு ப சிதம்பரம் அவர்கள இந்து குழுமத்தினுடைய தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய இந்து என் ராம் அவர்கள கவி பேரரசு வைரமுத்வர்கள தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே திரு முத்தரசன் அவர்கள கழகத்தின் முதன்மை செயலாளர் கே என் மேருவர்களே தம்பி உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே துணை பொதுச் செயலாளர் அருமை தங்கை கனிமொழி அவர்களே வருகை தந்துள்ள நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே துவக்கத்தில் வரவேற்பு நில்கிய கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே வழிமொழிந்த டி கே இளங்கோவன் அவர்களே நன்றி உரையை ஆற்ற நியூ செஞ்சுரி பதிப்பகை இயக்குனர் திரு சந்தானம் அவர்கள தலைக்கோட்டை ஒல்லிக்கோட்டை பகுதியில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கழக இளம்பகத்துக்களை சான்று பொதுமக்கள உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்கள என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரவர்களின் உயிரமும் உயிரான அன்பு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இன்று நமது கழக நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் கழகத்தின் பொருளாளருமான என்னுடைய அருமை சகோதரர் டி ஆர் பாலவர்கள் எழுதியுள்ள பாதை மாறா பயணம் புத்தகத்தோடு மூன்றாவது பாகத்தை வெளியிடுகிறேன் பால் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும்னா சின்சியாரிட்டி ஏதாவது சொன்னோம்னா அதை முடிச்சு காட்டுந்தான் அடுத்த போன பண்ணுவார் இல்லை போனை பட்டு வச்சிருவார் பாதிக்க விருதுநகர் முப்பெருவிழாவில் நம்முடைய பாலவர்களை பத்தி நான் பேசினப்போ அதை இப்போ நினைச்சு பார்க்கிறேன் கலைஞரின் தொண்டரா தோழரா செல்ல பிள்ளையா உடன்பிறப்பா பச்சாளரா வெறியரா என்னவென்று பாலுவை சொல்வது இது எல்லாம் கலந்த கலவைதான் பாலுன்னு அன்னைக்கு நான் சொன்னேன் அன்னைக்கு நான் சுருகுமார் சொன்னதுக்கு விளக்க உரையா தன்னுடைய தன் வரலாற்றை எழுதியிருக்கிறார் நம்முடைய பாலு பதினேழு வயசுல தலைவர் கலைஞருடைய பேச்சை கேட்டு அரசியலுக்கு வந்த பாலு இப்போ அவருக்கு வயது எண்பது நல்லா கவனிச்சுக்கீங்க அவருக்கு வயது எண்பது எனக்கு வயது எழுபது இன்னைக்கு வரைக்கும் ஒரே கொடி ஒரே இயக்கம் ஒரே தலைமைன்னு கொள்கை போடு இயங்கிட்டு இருக்க முதல் பாகத்துல அரசியல் வளர்ந்ததை பத்தியும் கழகத்தோட வளர்ச்சிக்காக தொண்டாற்றினது பற்றியும் எழுதின அவர் இரண்டாவது பாகத்துல அவரால் இந்திய நாடு நம்முடைய மாநிலமான தமிழ்நாடும் எப்படிப்பட்ட வளர்ச்சியை அடைஞ்சதுன்னு விரிவா எழுதியிருக்கிறார் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளா நாடாளுமன்ற உறுப்பினராக பன்னெண்டு ஆண்டுகள் ஒன்றியத்திற்கு அமைச்சரா இருந்திருக்கிறார் நாடாளுமன்றத்தோட ரெண்டு அவைகளையும் கழகத்தோட குரல அவர் கம்பீரமா ஒழிச்சிருக்கிறார் தமிழ்நாட்டில் ஓடும் தங்க நாற்கர சாலைய இருந்தாலும் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற பாலமா இருந்தாலும் இது எல்லாருமே நம்முடைய பாலவர்களின் திறமைக்கான மகுடங்கள் பன்னெண்டு ஆண்டுகள் ஒன்றியமைச்சர் இருந்த பாட மூணு முக்கியமான துறைகள்ல ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சராக தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினைந்து பெரிய பெட்ரோலியத்துறை சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்தார் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தப்போ தேசிய பல்வகை உயிரின வளங்கள் ஆணையத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் கப்பல் தரைவிழை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு தமிழ்நாட்டு தேசிய நெடுஞ்சாலைகளை மட்டும் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பாலங்கள் கட்டது பாலுவோட மிகப்பெரிய சாதனை ஆனா இதையெல்லாம் விட பெரிய சாதனையா வந்திருக்க வேண்டிய அண்ணாவோட கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டம் தலைவர் கலைஞருடைய வற்புறத்திட்டால இந்த திட்டம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் அடுத்தடுத்து வந்த அரசியல் சூழ்ச்சிகளின் அந்த திட்டம் முடக்கப்பட்டு அந்த திட்டம் இருந்தால் இந்தியாவோட வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதாக இன்னைக்கு அது அமைஞ்சிருக்கும் இத்தகைய சாதனை கலைஞராக இருக்கிறது டி ஆர் பாலு எழுதியிருக்கும் இந்த வாழ்க்கை வரலாறு அதே போல ஈழத்தமிழ் வெடிகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றின பணிகளையும் அதனால் ஆட்சியே இழந்த தியாகத்தையும் யாராலும் மறக்க முடியாது இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை ஆளான இலங்கை அரசு மீது விசாரணை நடத்தும் என்று வலியுறுத்தி ஐக்கிய நாடுகளவையிடம் கோரிக்கை மனு அளிக்கிறதுக்காக என்னையும் டி ஆர் பாலு அவர்களையும் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அனுப்பி வச்சார் ஐநா துணை பொதுச் செயலாளர் யான் தியாசான் அவர்களையும் மனித உரிமை ஆணையம் நவநிதம்பிள்ளை அவர்களையும் சென்று சந்திச்சு ஈழத் தமிழர்களுக்காக வாதிட்டோம் இது தொடர்பான முழுமையான செய்திகளை பாலு இந்த நூல்ல விளக்கமா எழுதியிருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்ற பிறகு நடந்த நிகழ்வுல சொல்றப்போ கழக வரலாறாகவும் என்னோட வரலாறும் அமைஞ்சிருச்சு கழகத்தையும் என்னையும் பாலுவையும் பிரிச்சு வரலாற்றை எழுத முடியாது நெருக்கடை காலத்திற்கு முன்பு இளைஞர் திமுக கோவாலபுரம் பகுதியில நான் தொடங்கின நேரத்தில் எனக்கு துணையாக இருந்தவர் அவர் அப்போது அண்ணா ஆர்ட்ஸ் அகாடமி என்ற ஒரு நிறுவனத்தை பொதுவாக நடத்தி கொண்டிருந்தார் கழகத்திற்கு துணை செய்யக்கூடிய வகையில் தான் நடத்தி கொண்டிருந்தார் அப்போதான் முத முதல் எனக்கு அவருக்கு அறிமுகம் கிடைச்சது அந்த அறிமுகம் கிடைச்சப்ப அவரெல்லாம் வாங்க போங்க சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நானும் பேசுவேன் அவரும் பேசுவார் அது போக போக என்னப்பா எப்படி இருக்க அவரு திருப்பி நல்லா இருக்கப்பா அப்படின்னு ஒரு அது இன்னும் போகப்போ ஐயோ என்னையா எப்படி இருக்க இப்படி மாச்சு அதுக்கு சொல்லலாம் சொல்ற அளவுக்கு கூட மாறிச்சு ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தலைவர் கட்சியினுடைய தலைவர் அவர் நாடாளுமன்ற கழக குழுவினுடைய தலைவர் இப்ப சொல்ல முடியுமா சொன்னா அவரை எல்லாம் விட்டுருவீங்களா எதற்காக சொல்றேன்னா அந்த அளவுக்கு இரண்டரை கலந்தவர்களாக நாங்கள் இருந்தோம் என்பதற்காகத்தான் சொல்றேன் இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற வழித்தடத்தை விளக்கத்தான் இந்த பாதை மாற பயன் இது பாலுவோட வரலாற்று புத்தகம் மட்டுமல்ல மற்றவர்களுக்கு வழிகாட்டும் புத்தகம் பாஜக வீழ்த்த போகிற இந்தியா கூட்டணியோட உருவாக்கத்துல நம்ம பாதுகாக்கும் எதிர்காலத்தை மனசுல வச்சு எல்லாரும் கடமை ஆற்றும் ஏன்னா நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் யார் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல் கடந்த பத்தாண்டு காலமா மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதையும் செய்யாம பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காம இறுதி காலத்தில் ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பாக்குது பாஜக தலைமை தேர்தலை சந்திக்க இருக்கும் பாஜகவுக்கு சொல்ற சொல்றதுக்கு சாதனை எதுவும் இல்லை அதனால்தான் முழுசா கட்டி முடியாத கோயில அவசர அவசரமாக திறந்து எதோ சாதிச்சுட்டதாக காட்டிக்கிறாங்க இது மாதிரியான திசை திரு தந்திரங்களுக்கு மக்கள் சரியான பாடங்கள் கொடுப்பாங்க இது உறுதி எல்லா வகையிலுமே மக்களை நசுக்கின ஆட்சி பாஜக அந்த கோபம் மக்கள் மனசுல இருக்கு தமிழ்நாட்டில் நம்ம வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிற மாதிரி இந்தியா முழுமைக்கு வலுவான கூட்டணியை உறுதி செய்தாகும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள் தொகுதி பங்குடு பேச்சுவார்த்தையை அந்தந்த மாநிலங்களில் நடத்தி வர்றதாக செய்திகள் வருது விரைவில் எல்லாம் நல்லபடியாக முடிந்து நாட்டு மக்களை காப்பாற்ற தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஒரு ஒன்றிய அரசை உருவாக்க நாமெல்லாம் தேர்தல் களத்திலே நுழைகிறோம் அதற்கு டி ஆர் பாலு அவர்கள் தயாராக வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இந்த பணிகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்ச பிறகு இந்த பாதை மாறா பயணத்தோடு அடுத்தடுத்த பாகங்கள் எழுதுவதற்கான வேலைகள் நம்முடைய டி ஆர் பாலு அவர்களுக்கு காத்திருக்கிறது தமிழ்நாடு முன்னேற்றத்தின் வரலாற்றை சொல்ல திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றை தலைவர் முத்தமிழ் கலைஞரின் வரலாற்றை இந்த திராவிட மாடல் அரசின் வரலாற்றை தொடர்ந்து கழகத்தினர் எழுதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்